அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அற்புதமான துஆவை சொல்லித் தருகிறார்கள். அதாவது காலை மூன்று விடத்தம், மகரிபுக்கு பிறகு மூன்று விடத்தம் இந்த துஆவை சொல்லிக் கொண்டால் பகல் முழுவதும் ஏற்படுகிற ஆபத்துக்களிலிருந்து பாதுகாக்கப்படுவோம். மகரிபுக்கு பிறகு மூன்று முறை சொல்லிக் கொண்டால் இரவு முழுக்க ஏற்படுகிற எல்லா விதமான ஆபத்துக்களிலிருந்தும் பாதுகாக்கப்படுவோம் என்றார்கள். அது என்ன துஆ? நான் சொல்றேன், என்னோட சேர்ந்து சொல்லுங்க. பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். இன்னொரு முறை, பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். ஓதுங்கள். ஃபஜருக்கு பிறகு மூணு தடவை ஓதுங்க, மகரிபுக்கு பிறகு மூணு முறை ஓதுங்க. ஐந்து நேர தொழுகையை தவறவிடக்கூடாது. முதல்ல முக்கியம் அஞ்சு நேரம் தொழணும். நல்லோர்களே, அது மாபெரும் பாதுகாப்பு. அதோடு இந்த தஸ்பீஹாத்துகள், இந்த திக்ருகள், குறிப்பாக இந்த துவாவும் இருக்க வேண்டும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.